ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தா, கரூர் இன்சிடெண்ட். கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் மரணத்தை நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம தல அஜித் அவர்கள், தமிழ் சினிமாவின் ஒரு அபிமான நாயகன், மதிகானையும் மதி மதிப்பும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாயகன், இந்திய லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கார் ரேசர், மல்டி பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல நுணுக்கங்களையும் சினிமாவை தாண்டிய பல விஷயங்களை தெரிஞ்ச அஜித் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஐயா கரூரில் நடந்தது ஐயா, இதை பற்றி என்ன கருத்துன்னு சொன்னதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அதுக்கு வந்து ஒரு சார் மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அது பல பேரோட மிஸ்டேக்னு சொல்லலாம், ரசிகர்கள் மேலேயும் தப்புன்னு சொல்லலான்ட்டு ஒரு இது சொல்லியிருக்காரு. இது மாதிரியான ரசிகர்கள் வந்து ஈடுபடக்கூடாதுக்காக நான் வந்து எப்போவுமே பப்ளிசிட்டி இல்லாமல் இருக்கிறேன், என் ரசிகர்கள் என் ப என் சுயநலத்துக்கு நான் எப்பவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன்றதை வந்து பல மீட்டிங்கில் அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இன்றைக்கி இந்திய டாப் நியூஸாக கோலிவுட்டில் போயிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட அஜித் அவர்கள் சொல்கிற இந்த விஷயம் வந்து விஜய் அவர்கள் ரசிகர்கள் வந்து இன்டெரக்டாக இல்லை, அவர் விஜய் அவர்களுக்கும் ஆதரவாகவும் சில தப்பு வந்து அவர் மேலேயும் இல்லை, ரசிகர் மேலேயும் இவ்வளோ க்ரௌடு மேலேயும் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நடவடிக்கையும் எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட அஜித் அவரோட இந்த பேட்டி தான் இன்றைக்கி மிகப்பெரிய பேசும் பொருள் ஆகிட்டு இருக்குது. யாருக்கும் எந்த இன்டர்வியூ கொடுக்காத ஒரு மனிதர், மீடியா பக்கம் எப்போவுமே சாய்க்காத ஒரு மனிதர். ஒரு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ஒரு பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி, பாலிவுட்டில் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் சரி, அவன் படத்தை அவன் ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அப்படி எந்த ஒரு படத்துக்குமே ப்ரொமோட் பண்ணாத ஒரே ஹீரோ, அவர் நடித்தா ப படம் ஓடுன்ற அளவுக்கு நினைக்கக்கூடிய ஒரே ஹீரோ அஜித் அவர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்கிறது தான் வந்து கோலிவுட்டில் எல்லாத்துக்குமே வியப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அவரும் இந்த கருத்தை வந்து ரசிகர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. ரசிகர்கள் ரசிகர்களாக இருங்க, உங்கள் சுயநலத்துக்காக ரசிகர்களை பலிக்கடா ஆக்காதீங்கன்றதை அவர் அப்பவே சொல்லிட்டார். ரசிகர் மன்றத்தை அப்பவே அவர் கலைச்சிட்டார். அப்பேற்பட்ட ரஜித் அவர்களுடைய இந்த கருத்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, என்னவங்க சொல்கிறீங்கன்றதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற முத்து பசரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.